அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாள் விரதம் muruganukku வளர்பிறை சஷ்டிக்கு மாதத்தில் ஒரு நாள் விரதம் இருக்கிறீங்க இல்லையா, அதில் முறையாக சரியாக எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுவரை வளர்பிறை சஷ்டிக்கு நான் muruganukku விரதம் இருந்து வழிபாடு செய்தது கிடையாது அப்படி இருப்பவர்கள் கூட இனிமேல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா மாதத்தில் ஒரு நாள் தான் வளர்பிறை sasti வரும். நமக்கு வந்து அமாவாசை ப்ளஸ் பௌர்ணமி 15 15 நாட்கள் இருக்கும். அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற திதி தான் நமக்கு வந்து வளர்பிறை. அதாவது அமாவாசைக்கு அடுத்து 6வது திதி தான் நமக்கு வந்து சஷ்டி திதி, அது வளர்பிறை. பௌர்ணமிக்கு அடுத்து வருகின்றது தேய்பிறை sasti, 6வது திதி. நீங்கள் வந்து வளர்பிறைங்கிறது அமாவாசைக்கு அடுத்து வருகின்றது. அந்த வளர்பிறை sasti நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால நம்ம வாழ்க்கை வந்து வளமாகும். மற்றும் நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்கிறீங்களே, அவங்க எல்லோருமே இந்த வளர்பிறை சஷ்டியில் வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதில் முக்கியமாக வந்து குழந்தை பாக்கியத்திற்காக மகா சஷ்டிக்கு தான் நிறைய பேர் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதாவது ஐப்பசி மாதத்தில் வரும் பார்த்தீங்களா, சூரசம்ஹாரம் அன்று. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சஷ்டி பூஜை நிறைய பேர் செய்கிறாங்க, வளர்பிறையை கொண்டாடுறாங்க. மாதம் மாதம் வரக்கூடிய இந்த வளர்பிறையும் நம்ம கொண்டாடணும். மாதத்தில் ஒரு நாள் தான். இந்த நாளே நம்ம சிறப்பாக வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நம்மளால் முடியாதவர்கள் மட்டும்தான் மகா சஷ்டிக்கு மட்டும் ஒரு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். மற்றவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த வளர்பிறை sasti மாதம் மாதம் வரக்கூடிய இந்த சஷ்டியும் வழிபாடு செய்யணும். அதில் எப்படி நம்ம முறையாக வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இந்த நாள் எந்த நாள் வளர்பிறை sasti வருகின்றதோ அந்த நாளுக்கு முதல் நாளே வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சிடணும். விரதம் இருப்பவர்கள் சுத்தப்படுத்தி வச்சுட்டு, நீங்கள் அதற்கு முன்னாடி நான்வெஜ் ஏதாவது பழங்கிருப்பீங்க இல்லையா, எக் இந்த மாதிரி சமைச்சிருப்பீங்களா, அதனால் வந்து முதல் நாளே சுத்தப்படுத்திடணும். அது எந்த கிழமைகளில் வந்தாலும் சரி. அதாவது செவ்வாய்க்கிழமை வளர்பிறை sasti வருகின்றது அப்படின்னு நீங்கள் திங்கட்கிழமை வீடெல்லாம் சுத்தப்படுத்திடணும். சாயங்காலக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கிடணும். ஒருவேளை ஒரு சில பேர் வந்து என்னைக்கு சஷ்டியோ அன்னைக்கு தான் வீடு க்ளீன் பண்ணுறவங்களுக்கும் பழக்கம் இருக்கும். அது யாருக்கு இருக்கும் அப்படின்னா, அதிகாலை சீக்கிரமாக எழுந்திருப்பாங்க இல்லையா, ஒரு 4 மணிக்கு ஒரு 4:30க்கு எழுந்திருக்கிற பழக்கம் இருப்பவர்களுக்கு அந்த நாள் காலையில் வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதற்கப்புறம் அவங்க வந்து சஷ்டிக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அது வந்து யாரெல்லாம் எழுந்திருக்க முடியுதோ அவங்க தான் அந்த நேரத்தில் பண்ண முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா முதல் நாள் நம்ம சுத்தப்படுத்திடணும். அதாவது நம்ம வந்து என்னைக்கு சஷ்டியோ அன்றைக்கு சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போது நம்ம வீட்டில் வந்து தீபத்தை நம்ம ஏற்றிடணும். இப்போ 6:20க்கு, 6:25க்கு, 6:15க்கு ஒரு சில நேரம் நமக்கு வந்து நேரம் 5 நிமிஷம் முன்ன பின்ன நமக்கு வந்து சூரிய உதயம் வந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் நம்ம வந்து வீட்டில் வந்து தீபம் ஏற்றிடணும். இப்போ நீங்கள் முதல் நாள் சுத்தப்படுத்தலை அப்படின்னா அந்த நேரம் தான் நீங்கள் சுத்தப்படுத்துவீங்க. எழுந்திருப்பதே 6 மணி அப்படின்னா நம்ம அதற்கப்புறம் வீடை சுத்தம் பண்ணி நம்ம குளிச்சுட்டு தீபம் ஏற்றுக்க 10 மணி ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து விரதம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் நாள்லேயே வீடை சுத்தப்படுத்திடுங்க. அப்படி இல்லைன்னா அன்றைய நாள் காலையில் சீக்கிரமாக எழுந்து சுத்தப்படுத்திடணும். ரொம்ப முக்கியம். நீங்கள் அதற்கு முதல் நாள் இல்லை வீடு நல்லா சுத்தபத்தமாக தான் இருக்குது, நம்ம எந்த இது பிளங்கலை அப்படின்னா பிரச்சனை இல்லை. நம்ம எதாவது பிளங்கியிருக்கிறோம் அப்படின்னா நம்ம கட்டாயமாக சஷ்டி பூஜை பண்ணும்போது நம்ம வீடு க்ளீனாக வச்சுக்கிடணும். நம்மளும் பார்த்தீங்கன்னா சஷ்டி அன்று காலையில் எழுந்து தலைக்கு குளிக்கணும். தலைக்கு குளிச்சுட்டு murugan உக்கு வந்து தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கணும். நீங்கள் முறைப்படி நீங்கள் விரதம் இருக்கணும்னா இப்படி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இல்லை நான் பூஜை மட்டும் தான் செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் வளர்பிறை sasti என்று மாலை நேரமோ அல்லது காலை நேரமோ உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அந்த நேரத்தில் murugan உக்கு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் நைவேத்தியம் வைத்துட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். நீங்கள் முறைப்படி நான் வந்து இருக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் காலை எழுந்து குளிச்சுட்டு murugan உக்கு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக பாலோ கல்கண்டோ உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்துட்டு நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம டிவியில் போட்டு விட்டு கேட்கலாம். ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு 6 முறையாவது நம்ம சொல்லணும். சஷ்டி என்று நம் ஏதாவது ஒரு மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்ப சிறப்பு. அதாவது நம்ம வந்து காயத்ரி மந்திரம் சொல்லலாம், மூல மந்திரங்கள் சொல்லலாம், பாடல்கள் பாடலாம். அதாவது திருப்புகழ், கந்தர் அனுபூதியில் நிறைய பாடல்கள் இருக்கின்றது இல்லையா, அந்த பாடல்கள் படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். ஏதாவது ஒன்று நம்ம வந்து உச்சரிக்கணும், அது ரொம்ப சிறப்பானது. அடுத்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். அதாவது நீங்கள் சுவாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கலாம். விரதம் இருந்தாலும் நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, நம்ம விரதம் இருக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து சுவாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை சாப்பிடக்கூடாதா, சாப்பிட்லாமா அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்பீங்க. கட்டாயமாக நம்ம சாப்பிடலாம், நெய்வேத்தியத்தை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு வேளை பட்டினியாக இருக்க போகிறீங்களா அல்லது 2 வேளை பட்டினியாக இருக்க போகிறீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது ஹெல்த் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 வேளை கூட பட்டினியாக இருக்கலாம். ஹெல்த் வந்து இல்லை எனக்கு தலைவலிக்கும் அந்த மாதிரி பெயின்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மதியம் மட்டும் சாப்பிடாமல் இருங்க. காலையில் ஏதாவது டிஃபன் ஐட்டமாக சாப்பிட்டுக்கோங்க, இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க, அளவாக சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. செவ்வாழை வாழைப்பழம் எடுத்துக்கலாம், மாதுளம் பழம் எடுத்துக்கலாம், ஆப்பிள் சாப்பிடலாம். விரதம் இருக்கும்போது புளிப்பு மற்றும் கசப்பு இந்த இரண்டுமே நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற இனிப்பான பழங்கள் நீங்கள் எது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அடுத்து மதியம் வந்து நீங்கள் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சாதம், பச்சரிசி சாதம் கொஞ்சமாக உப்பு போடாமல் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா பழங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து மாலை நேரம். மாலை வந்து 4:30லேருந்தே நமக்கு வந்து பூஜைக்கான உகந்த நேரம் தான். நல்லா நீங்கள் ஒரு 5:30க்கோ இல்லைன்னா 6 மணிக்கோ நீங்கள் வந்து பூஜைகள் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 6 மணி எப்போதுமே சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போது எப்படி தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வோமோ அதே போல் சூரியன் வந்து அஸ்தமம் ஆகும்போது, அதாவது மறையும் போது நம்ம தீபத்தை ஏற்றி வைத்து நம்ம விரதத்தை வந்து முடிக்கணும். சூரிய உதயத்தை ஸ்டார்ட் பண்ணணும். சூரிய உதயம் அஸ்தமான பிறகு, அதாவது மறைந்த பிறகு நம்ம விரதத்தை முடிக்கணும். இதுதான் நமக்கு வந்து கணக்கு. இது நம்ம சரியாக ஃபாலோ பண்ணணும். மாலை நேரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து முருகனுக்கு 6 தீபம் ஏற்றி வைத்துக்கோங்க. 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்துட்டு சரவணபவ கோலம் போட்டும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு தாம்பழத்தட்டில் 6 விளக்கு ஏற்றலாம். முருகனுக்கு வந்து செவ்வரளி பூக்கள், மல்லிகை பூக்கள், தாமரை இந்த பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசம் அல்லது சாதங்கள், 6 வகை சாதம் இருக்குது பார்த்தீங்கன்னா, லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்றா சாதம், பருப்பு, சாம்பார் இந்த மாதிரி வைத்து ஏதாவது ஒரு பொரியல் வைத்து நீங்கள் அப்பளம் வைத்து சாப்பிடலாம். அதாவது நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அந்த உணவே நீங்கள் சமைக்கலாம். நம்ம வந்து விரதத்துக்கான உணவு பார்த்திங்கன்னா சாதம், பருப்பு, சாம்பார் இந்த மாதிரி உணவு நம்ம சமைப்போம். சாதத்தில் பார்த்திங்கன்னா கலவை சாதத்தில் லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி சமைப்பாங்க. 6 வகை சாதம் கூட வைத்து சாப்பிடலாம். அதில் வெண்பொங்கலும் சேர்த்துக்கொள்ளலாம். திணை பொங்கல் வைப்பது ரொம்ப நல்லது. திணை அரிசிலே நம்ம வெண்பொங்கல் மாதிரி செய்து நம்ம வந்து சுவாமியை கும்பிட்டுட்டு நம்ம அதை வந்து பிரசாதமாக நம்ம எடுத்துக்கொண்டு விரதத்தை நம்ம நிறைவு செய்ய வேண்டும். இதுதான், இப்படி தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். நீங்கள் சரியாக வழிபாடு செய்யணும் அப்படின்னா சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகே நம்ம முருகனுக்கு தீபத்தை ஏற்றி வைத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் தான் அது விரதத்திற்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். இதுவரை நீங்கள் அப்படி செய்யலை அப்படின்னா கூட இனிமேல் அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒருவேளை வந்து நான் விரதம் இருக்கல அப்புறம் நான் எந்த நேரம் வேணும்னா வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். விரதத்துக்கு மட்டும்தான் இது கணக்கு. விரதம் இல்லை அப்படின்னா பூஜை மட்டும் தான் செய்ய போகிறேன் அப்படின்னா நீங்கள் காலை 10 மணிக்கு கூட நீங்கள் வந்து முருகனுக்கு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். 9 மணிக்கு கூட வழிபாடு செய்யலாம். நீங்கள் விரதம் தொடங்குறீங்க அப்படின்னா இப்படி தான் நம்ம தொடங்கணும். இதுதான் நமக்கு சரியான நேரம். காலை 6 டு மாலை 6 மணி வரை நம்ம டைம் எடுத்துக்கிடணும். அந்த மாதிரி எடுத்து தான் நம்ம வந்து வழிபாடு செய்யணும். அதுதான் விரதத்திற்கான முழு பலன் நமக்கு கிடைக்கும். இல்லை என்றால் நமக்கு வந்து விரதம் இருந்ததுக்கான முழு பலன் அந்த அளவுக்கு கிடைக்காது. கிடைக்காதுன்னு சொல்கிறத விட அது வந்து சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜைகள் எடுத்துக்கும் போது நீங்கள் காலையில் பூஜை பண்ணிவிட்டு மாலை பண்ணணுமானா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டைம் இருந்தால் பண்ணலாம். இல்லை அப்படின்னா காலையில் மட்டும் செய்து கொள்ளலாம். நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதற்கு 8 மணி 9 மணி ஆகும் சொல்வீங்களே, அவங்களாம் காலையில் கூட நீங்கள் வழிபாடு செய்துட்டு முருகனுக்கு ஏதாவது நைவேத்தியம் வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு நீங்கள் வேலைக்கு போயிட்டு மாலை நேரம் கூட உங்களால் பூஜை பண்ண முடியல அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. இப்போ பூஜை பண்ணுபவர்கள் எந்த நேரத்து வேண்டுமானாலும் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். ஒன்று காலை அல்லது மாலை. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து மந்திரங்கள் ரொம்ப முக்கியம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிப்பது ரொம்ப முக்கியம். நீங்கள் அர்ச்சனை பண்ணணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா பூக்களால் வைத்து அர்ச்சனை பண்ணுங்கள். செவர்லி பூக்களால் வைத்து அர்ச்சனை பண்ணுங்கள். விபூதியால் அர்ச்சனை பண்ணலாம். ஏன்னா விபூதி அர்ச்சனை செய்து அந்த விபூதி தினமும் நம்ம வைத்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடிகள்லாம் தீரும், மருத்துவ செலவுகள் வந்து குறையும், உடலும் மனமும் தூய்மையாக நமக்கு இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், ஆனால் நல்ல மாற்றங்கள் வந்து முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பார். இப்போ யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறை சஷ்டிக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக தான் நிறைய பேர் வந்து வழிபாடு செய்வாங்க. அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, யாருக்கெல்லாம் வாழ்க்கை வளமாக இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணுமோ அவர்களும் வளர்பிறை சஷ்டிக்கு வழிபாடு செய்யணும். திருமணத்திற்காக வழிபாடு செய்பவர்களும் வளர்பிறை சஷ்டிக்கு வழிபாடு செய்யணும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பவர்கள் நினைப்பவர்களும் வளர்பிறை சஷ்டிக்கு வழிபாடு செய்யணும். குழந்தைங்கள், அதாவது நம் பெற்றெடுத்த குழந்தைங்களும் நல்ல ஆரோக்கியமாகவும் ஆயுளுடன் அவங்க வளரணும், நன்றாக படிக்கணும், அப்படி இருப்பவர்களும் வளர்பிறை சஷ்டிக்கு வழிபாடு செய்யணும். எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா உகந்த நாள் தான் வளர்பிறை sasti. இவர்கள் தான் வழிபாடு செய்யணும், இவர்கள் தான் வழிபாடு செய்யக்கூடாது. எல்லோருக்குமே உகந்த நாள் தான் வளர்பிறை sasti நாள். இந்த நாளன்று பக்கத்தில் இருக்கிற ஆலயத்திற்கு போயிட்டு நம்ம வழிபாடு செய்வது இன்னமும் சற்று விசேஷமான பலன்களை கொடுக்கும். அது அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுப்பது இன்னமும் சிறப்பான பலன் நமக்கு கொடுக்கும். இல்லை என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எளிமையாக வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் வழிபாடுங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். 5 to 10 நிமிடம் தான் நமக்கு முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வதற்கு நேரம் ஆகும். நம்ம இல்லை நம்ம கொஞ்சம் மெனக்கிட்டு நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கேற்ற பலனும் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா 20 நிமிடம் டு ஒரு 30 நிமிடம் வந்து நம்ம வந்து பூஜையில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் கந்த சஷ்டி கவசம்லாம் பொறுமையாக படிக்கிறீங்க அப்படின்னா 20 to 25 நிமிடம் ஆகும். நீங்கள் வேக வேகமாக படிக்கிறீங்கன்னா 5 நிமிஷம் டு 10 நிமிஷம் தான். ரொம்ப ஸ்பீடாக படிக்கிறவங்களுக்கு 5 நிமிஷம் கூட பிடிக்காது. கொஞ்சம் ஓரளவு ஸ்பீடாக படிக்கிறவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் பிடிக்கும். கந்த சஷ்டி கவசங்கிறது பொறுமையாக படிக்கணும், அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து 25 நிமிஷம் 20 நிமிஷம் நீங்கள் எடுத்து படிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பொறுமையாக படிக்கிறீங்கன்னு அர்த்தம். 5 to 10, 10 to 15க்குள்ளே நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா, 15 நிமிடத்திற்குள்ளே படிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பீடாக படிக்கிறீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் பொறுமையாக படிங்க. முருகருக்கு அது நல்லா புரியணும். நமக்கு மட்டும் புரிந்தால் பத்தாது, நம்ம சொல்கிறது முருகனுக்கும் புரியணும். ஏன்னா நம்ம படிக்கிறதே முருகனுக்காக தான் நம்ம அந்த பாடல் படிக்கிறோம். நம்ம அந்த பாடலை பாட அவர் அதை ரசித்து கொண்டே தான் இருப்பார். அதனால் நம்ம பாடுறது அவருக்கு புரியணும், நமக்கு மட்டும் புரிந்தால் பத்தாது. கட்டாயமாக பொறுமையாக பாடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களால் பாட முடியல, பொறுமையாக பாட முடியல அப்படின்னா ஓம் சரவணபவாய நமக்கு அதை மட்டும் சொன்னால் கூட போதும். கந்த சஷ்டி கவசம் வந்து படித்தாலே பொறுமையுடன் தான் படிக்கணும், படபடன்னு படிக்கக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு நிதானமாக படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஏன்னா நிதானம்ங்கிறது நம்ம எல்லோருக்குமே வந்து முக்கியம். படபடன்னு படிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைம் போகுது போகுதுன்ட்டு நம்ம படிக்கிறது அது வந்து பிரயோஜனமே கிடையாது. அது கடவுளுக்கும் புரியாது, நமக்கும் புரியாது. வளர்பிறை சஷ்டிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். மாதம் ஒரு நாள் தான் வரும் இந்த வளர்பிறை sasti. அந்த மாதம் ஒரு நாள் மட்டும் நீங்கள் முருகருக்காக வழிபாடு செஞ்சாலே முருகனுடைய அருளும் ஆசையும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். தேய்பிறை சஷ்டியும் நமக்கு இருக்கின்றது, கிருத்திகையும் இருக்கின்றது.
இந்த நாட்கள் வழிபாடு செய்யாட்டா கூட வளர்பிறை சஷ்டிக்கு வழிபாடு செஞ்சாலே எல்லா பலனுமே உங்களுக்கு கிடைக்கும். சகல நன்மையும், தொழிலில் சிறப்பும், வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷம் மகிழ்ச்சியும், குழந்தை பாக்கியமும், குழந்தை ஆரோக்கியமாக வளர்வதற்காகவும், திருமணம் சிறப்பாக இருப்பதற்காகவும், திருமண வாழ்வு நமக்கு நல்லா இருப்பதற்காகவும் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய ஒரே நாள் வளர்பிறை sasti தான். இந்த நாளில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு நல்ல ஞானம், அறிவு, எல்லாத்துக்குமே பொறுமை ஒன்று வரும். வாழ்க்கை வசந்தமாகும். நிச்சயமாக முருகர் மாற்றி கொடுப்பார். எத்தனை முறை நம்ம வளர்பிறை சஷ்டிக்கு நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்ம இத்தனை நாட்கள் தான், இத்தனை மாதம் தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. எத்தனை மாதம் வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். மாதம் ஒரு நாள் வருது. இல்லை நான் ஒரு வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னா 6 மாதம் அல்லது 12 மாதம் வைத்து வழிபாடு செய்யலாம். அதாவது 6 வளர்பிறை sasti அல்லது 12 வளர்பிறை sasti அல்லது 21 வளர்பிறை sasti, இந்த மாதிரி கணக்கு வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.